வணக்கம். சென்னை மயிலாப்பூர் நார்த் மாட ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய நற்பவி ஷோரூம் வந்திருக்கேன். ஆண்டாள் மூன்று வடிவங்கள்ல மூணு டிஃப்ரெண்ட் ஸ்டைல், ஹேர் ஸ்டைல்ல கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ், வேரியேஷன்ஸ் இருக்கிற மாதிரி மூன்று விதமா அவைலபிளா இருக்கு. இந்த மூன்று பொம்மைகளையும் ஒரே பார்வையில பார்த்தோம்னா ஒண்ணு போல தெரியும். ஆனா பார்த்தா ஒன்னொன்னுத்துக்கும் ஒவ்வொரு ஒரு ஒரு வித்தியாசம் இல்ல, ஆறு வித்தியாசங்கள் கண்டுபிடிக்கலாம். அந்த அளவுக்கு இருக்கிற பொம்மைகள் தான் நீங்க பாக்குறீங்க. வைணவ பெருமாள் கொலு பொம்மைகள் என்னெல்லாம் இருக்கு, சேர்த்தி வடிவத்துல மூன்று பெருமாள் சிலைகள் நான் காட்ட போறேன். இங்க பாருங்க, மதுரை கள்ளழகர் சேர்த்தியோடு தாயாரோடு இருக்கக்கூடிய திருக்காட்சி தான் நீங்க கொலு பொம்மை வடிவத்துல பாக்குறீங்க. 1.75 அடி உயரத்துல அழகா இருக்கிறது தான் பாக்குறீங்க. பேப்பர் மெஷ்ல இருக்கு. திருக்கண்ணபுரம் சௌரிராஜ பெருமாள் சேர்த்தி தான் நீங்க பாக்குறீங்க. இதுவும் அதே சைஸ் தான், 1.75 அடியில. அடுத்து நீங்க பாக்குறது திருக்குடந்தை கும்பகோணம் ஆராவமுத பெருமாள் தான் சேர்த்தியோடு இருக்கக்கூடிய காட்சி நீங்க பாக்குறீங்க. இந்த மூணு மேல்கோட்டை பெருமாள் வைரமுடி சேவை தான் நீங்க பாக்குறீங்க. இரண்டு பொம்மைகள் அதுல நீங்க பாக்குறீங்க. இது வடுவூர் ராமர் செட்டு தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. ராமர்ல ரொம்ப அழகான வடிவமான சிலைகள் நிறைய இவங்க கிட்ட பேப்பர் மெஷ்ல, கிளேல அவைலபிளா இருக்கு. சைசஸும் டிஃப்ரெண்ட் சைசஸ்ல இருக்கு. ராமாயணம் செட்டு 24 சீனோட லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த செட்ல 200 பொம்மைகள் வரும். பிரீமியம் குவாலிட்டியில இருக்கக்கூடிய ராமாயணம் செட்டு, நிறைய காட்சிகள், 24 காட்சிகள், முக்கியமான ராமாயண காட்சிகள் இடம்பெற மாதிரி அவைலபிளா இருக்கு. நீங்க உங்களுக்கு தேவையானதை ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.